அனைவருக்கும் வணக்கம். நான் ராம் குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். நேற்று அதாவது கிருஸ்துமஸ் விழா டெல்லி, சண்டிகர் இந்த 2-3 இடத்துல வந்து பஜ்ரங் தள் மற்றும் VHP, முக்கியமாக பாஜகவினர், இந்த கும்பல்கள் வந்து ஒரு சர்ச்சுக்கு உள்ளே போகிறாங்க. அந்த சர்ச்சில் இருக்கிற அலங்கார எல்லாத்தையும் வந்து அடித்து உடைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இன்னொரு ஷாப்பிங் சென்டரில் போகிறாங்க. ஒரு பெரிய ஒரு அலங்காரம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க, டிசைனிங் செஞ்சு வச்சுருக்காங்க. அதையும் வந்து அடித்து உடைக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்கிறேன்னா, இது வந்து அவங்களுடைய செல்ஃப் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறத மட்டும்தான் காட்டுது. ரொம்ப வன்மையான கண்டனத்துக்குரியது. அவங்களால அவ்வளோதான் செய்ய முடியும், அதுக்கு மேலே ஒன்றும் செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப வன்முறைத்தனமானது அப்படின்னு சொல்கிறத விட இவங்களுக்கு தெரிஞ்ச அறிவே இவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான். இவங்களுக்கு தெரிஞ்ச அறிவே இவ்வளோதான். உண்மையாலுமே அவங்ககிட்ட இதை தவிர என்ன இருக்குது? பொதுவாக நான் கேட்குறேங்க, இவங்ககிட்ட என்ன இருக்குது? வீடா, இந்து மதம், இந்தி பாஷை, அவ்வளோதான் இருக்குது. வேறு எதுவுமே கிடையாது. மீதி எல்லாமே இந்த உலகத்தில் எல்லாமே கிறிஸ்டியானிட்டி தான். நான் அடித்து சொல்கிறேன். அதாவது எஜுகேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா, எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தா கல்வி முழுக்க முழுக்க அவங்களோட தான். இந்த கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அவங்கள சேர்ந்தது. சட்டம் அவர்களை சேர்ந்தது. நீங்கள் போட்டிருக்கிற பேண்ட் அவங்களோட தான், ஜட்டி அவங்களோட தான், சட்டையும் அவங்களோட தான், செல்ஃபோன் அவங்கள தான், ஃபேன் அவங்கள தான், டிவி அவங்கள தான், வீடுன்னு எடுத்தால் வீடு அவங்களோட தான், ஃப்ரிட்ஜ் அவங்களோட தான், மிக்சி அவங்களோட தான், கிரைண்டர் அவங்க கண்டுபிடிச்சது தான். எல்லாமே அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாமே அவங்கள தான். நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணுறீங்க. ட்விட்டர் அவங்களோட தான், ஃபேஸ்புக் அவங்களோட தான், வாட்ஸ்அப் அவங்களோட தான், எல்லாமே அவங்களோடது. உங்களோடது என்ன இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிற 95% பீப்புள் கிறிஸ்டியானிட்டி ஃபாலோவர்ஸ் தான். கிறிஸ்டியானிட்டி தான், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறை, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் தான் எல்லாருமே 100% ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஒன்றுமே இல்லையே. உங்கள்கிட்ட வந்து தனி அடையாளம் அப்படின்னு என்ன இருக்குது? இவன் வந்து அடித்து உடைக்கிறவனுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், உங்கள்கிட்ட என்ன இருக்குது? தனி அடையாளம்னு என்ன இருக்குது? எதுவுமே கிடையாது. ரொம்ப கேவலம். உங்கள்கிட்ட போராடுறதுக்கு வேற எந்த அறிவும் இல்லை.
இந்த உலகத்தில் மிகச்சிறந்தது எதுன்னு கேட்டால் அன்பு. மதத்தை விட சிறந்தது அன்பு. அன்பை விட சிறந்தது எதுன்னு கேட்டால் கருணை. அந்த கருணையே அவங்ககிட்ட இல்லை. அப்போ மதத்தை பின்பற்றுறது நீ வேஸ்ட்டு, ஒன்றுமே இல்லை. அவன் என்னைக்காவது கிறிஸ்டியானிட்டி என்னைக்காவது வந்து இந்த மாதிரி வன்முறை பண்ணியிருக்கானா? எதுவுமே பண்ணலையே. அப்புறம் நீ மட்டும் ஏன்டா கம்பையும் சூத்திரத்தையும் தூக்கிட்டு அலையிற? அப்போ உங்கள்கிட்ட என்ன அறிவு இருக்குது? உன் மதம் உனக்கு இதைத்தான் சொல்லி கொடுத்ததா? ரொம்ப கேவலமாக இருக்குது. தயவு செஞ்சு அன்பை போற்றுங்கள். அன்பை விட இந்த உலகத்தில் சிறந்தது எதுவுமே கிடையாது. அன்பை மட்டுமே இந்த உலகத்தை வெல்ல முடியும். வேறு எதுனாலையும் வச்சு உங்களால் எந்த ஒரு அடையாளத்தையும் நிலைநிறுத்த முடியாது, நீடிக்க செய்ய முடியவே முடியாது. நிச்சயமாக உங்களுடைய எல்லா போராட்டங்களும் ஒரு நாள் அழிந்து போகும். இது உண்மை. வன்முறை என்னத்துக்கும் எதுக்குமே தீர்வாகாது. உங்களுடைய அடையாளத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் நீங்கள் சாதனை செய்யுங்க, அவ்வளோதான் விஷயம். INDIA வில் இந்துக்கள் ஒரு நாளைக்கு மாரடைப்பில் மட்டும் 8400 பேர் சாகுறான். புற்றுநோயில் 11,000 பேர் சாகுறான். சர்க்கரையில் 18,000 பேர் சாகுறாங்க. இது எல்லாத்தையும் சரிப்படுத்த பாருங்க. இதுக்கான மருந்தை கண்டுபிடிங்க. இந்த மருந்தை கண்டுபிடிச்சு நீங்கள் கண்டிப்பாக நிலைநிறுத்தீங்கன்னா உங்கள் பேர் போடுவாங்க. அந்த பேருக்கு முன்னாடி உங்களோட மதம் தெரியும், உங்களோட ஜாதி என்னன்னு தெரியும். அந்த மரியாதையை ஏதாவது குறுக்கோழியில் ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்க. இந்த குறுக்கோழி இன்னும் வேலைக்கு ஆகாது, வேஸ்ட்டு. இதில் எந்த ஒரு சித்தாந்தமும் புது சித்தாந்தமும் உங்களால் கொண்டாடவே முடியாது. சுருக்கமாக சொன்னால் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. நீங்கள் அடித்து உடைக்கத்தான் முடியும். கேவலமாக இருக்குது உங்கள் நடவடிக்கை. மாறுங்க, திருந்துங்க. இல்லைன்னா அனாதைகளாக ஆக்கப்படுவீர்கள். அதான் உண்மை. நீங்கள் இந்த வன்முறையை கையில் எடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தில் அனாதைகளாக ஆக்கப்படுவீர்கள். அது மட்டும் உண்மை. அதை வந்து அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. மீண்டும் ஒரு முறை நான் வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பஜ்ரங் தள் VHP அமைப்பினருக்கு RSSஐ அடிப்படையாக கொண்ட பாஜகவினர் இந்த வன்முறை நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்தல் செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.